ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமோ நமஹ. இப்பொழுது 9 கிரகங்கள் கூடிய நவகிரகங்களை மட்டும் வைத்து இப்பொழுது இந்த உலகமானது இயங்கிக் கொண்டிருப்பதாக நாம் சொல்லுகின்றோம். ஆனால் பல கிரகங்கள் இருக்கின்றன. இப்பொழுது ஆங்கிலத்திலே யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோ இப்படியெல்லாம் சொல்கிறோம் இல்லையோ, அதுபோல மாந்தி இப்படியெல்லாம் இருக்கின்றது. 18 மாதங்கள் சரியாக நிறைவு அடைந்தவுடன் எல்லா கிரகங்களும் 7 கிரகங்கள் வலம் வருவதும் ராகு மற்றும் கேது கிரகங்கள் இடமாக சுற்றுவதும், இது பிரதட்சிணம், அது அப்பிரதட்சிணம். இப்படி சுற்றுவதனால்தான் இந்த நவகிரகங்கள் கிராவிட்டி, புவியீர்ப்பு சக்தி அப்படியே பிடித்து இந்த உலகமானது இயங்கிக் கொண்டு இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலன்கள் சொல்லி மாளாதது. ராகுவானவர் நிழல் கிரகம், எல்லோருக்கும் தெரியும் நிழல் கிரகம். அது புராண கதைகள் ஏகப்பட்டது இருக்கின்றது. இந்த ராகு பெயர்ச்சியை எல்லா உலகத்திலும் எல்லா இடங்களிலும் நாக தேவதைகள், உதாரணமாக கர்நாடக தேசத்திலே ராகு பகவான் காவல் தெய்வமாக, ஆந்திர தேசம் காடுகளில் வனங்களில் வசிப்பவர்கள் அத்தனை பேரும் நாக பஞ்சமி, நாக சதுர்த்தி இப்படியெல்லாம் கொண்டாடுவார்கள். இந்த எல்லா விதமான ராகு பகவானும் நாம் எப்படி எல்லா பைரவருக்கும் 64 விதமான பைரவருக்கும் சோழபுரத்தில் உள்ள பைரவேஸ்வரி பைரவேஸ்வரர் எப்படி அத்தனைக்கும் அதிபதியாக பைரவேஸ்வரர் இருக்கின்றாரோ, இப்படி நாகேஸ்வரர் நாகநாதன் என்கின்ற பெயரிலே புதுக்கோட்டை மிக அருகிலே, புதுக்கோட்டைக்கு மிக அருகிலே பேரையூர் நாகநாதர் சுவாமி அந்த கோயிலிலே ஒரு ஊரணி இருக்கின்றது. மிக மிக சக்தி வாய்ந்த நாகலோகத்து தேவதைகள் பூஜை பண்ணுகின்ற அந்த ராத்திரியிலே இரவு நேரத்திலே அந்த தெய்வீக ஒளியானது சப்தமானது கேட்டுக்கொண்டே இருக்கின்ற இந்த நாகநாத சுவாமியை வழிபடுவது ராகு கேதுனுடைய தோஷங்கள் இருந்தால் அதனால் பாதிக்கப்பட்டு இருந்தது போல் நீங்கள் சந்தேகப்பட்டால் அநேகமாக இதெல்லாம் பித்ருதோஷத்தில் வரும்.
ராகு தந்தையும் கேது தாயையும் இப்படி நிறையா இருக்கு. சனீஸ்வரனுடைய அதாவது சனீஸ்வரனுடைய பலனை ராகுவும் அதை சார்ந்த பலனை ராகு பகவானும் செவ்வாயினுடைய பலனை கேது பகவானும் கொடுப்பதாகவும் இது நிறைய அர்த்தங்கள் இருக்கின்றது. இது சித்த ஞானபத்திர கிரந்தத்திலே விளக்கமாக தருவார்கள். ஆனால் நமக்கு என்ன கருத்து, எல்லாவற்றையும் கிரக சுழற்சி பெயர்ச்சி அசைவுகள் எல்லாமே திருக்கணித முறைப்படி பிருகத் ஜாதகம் என்று சொல்லுவாங்க. பிருகத்னா அந்த உலகம், பிருகத் சம்ஹிதா அப்படின்னு தான் பேர். இப்படி எல்லா நாகர்களும் எல்லா லோகத்திலும் உள்ள நாக தேவதைகள் வந்து வழிபட்டு தன்னுடைய பதவியை தன்னுடைய இடத்தை மாற்றி அமைத்து கொள்கின்ற நாளானது இந்த விசுவாவசு வருஷம் வைகாசி மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஆங்கிலம் மே மாதம் 18ஆம் தேதி 2025 ராகு கேது பெயர்ச்சி. எல்லாரும் ஒன்று சொல்றாங்க, இவர் மட்டும் ஏதோ ஒன்று சொல்றாருயா, உலகமே கொண்டாடுது. எங்களுக்கு அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அது அவரவருடைய விருப்பம். அந்தந்த கோயிலுடைய நிர்வாகத்தினுடைய பாரம்பரிய கணக்கில் தலையிடக்கூடாது என்று எங்களது குரு சொல்வார். இப்போ உதாரணமாக இன்று ஸ்ரீரங்கத்திலே திருத்தேர் தேரோட்டம் நடந்தது. மதுரையிலும் இன்று ஓட வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. அந்த கோயிலுடைய சம்பிரதாய வழக்க முறைகள் வேறு. அதுதான் வாக்கியம். வாக்கியம் என்றால் அந்த ஊரை மட்டும் ஒத்து வரும். ஆனால் திருக்கணிதம் என்கின்றபடி கால கணக்குப்படி அக்ஷரேகை தீர்க்கரேகை என்று சொல்கிறோமே, லாட்டிடியூட் லாங்கிடியூட், அப்படி அதன்படி திருக்கணிதம் அப்படி கணிக்கப்பட்ட நாளானது இந்த நாளிலே நாகநாத சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து சர்பசாந்தியாகும் சர்ப்ப பிரீதி ராகு பிரீதிகளை அங்கே உள்ள ஆலய அர்ச்சகர்கள் உங்களுடைய தெரிந்தவர்களை கேட்டு உங்களுடைய குருமுகமாக அங்கு சங்கல்பங்கள் செய்து நாகப்பிரதிஷ்டை செய்து வழிபடுவதும், நாக தீர்த்தம் அதுபோல அதே மாவட்டத்திலே சர்ப்ப ஆறு, அதாவது சர்ப்ப தீர்த்தம், நெடும்பலத்தில் உள்ள சர்ப்ப தீர்த்தம் நாக தீர்த்தத்தில் வழிபடுவதும், நெடும்பலத்தில் விழுந்து பிரதட்சிணம் அதாவது நமஸ்கார பிரதர்ஷனம் செய்வதும் அதி அற்புதமான உயர்ந்த பதவியை கொடுக்கின்ற அற்புதமான இந்த ராகு கிரக கேது கிரக பெயர்ச்சி நல்லதை மட்டும் கொடுக்கும். ஞான கிரகமான கேது பகவான் நல்ல புத்தி, ஞாபக சக்தி, அதீதமான நல்லவற்றை சிந்திக்கக்கூடிய ஹயக்ரீவரை வணங்குகின்ற அத்தனை பேருக்கும் நல்ல ஞாபக மறதி இல்லாமல் ஆரோக்கியத்துடன் சகலத்தையும் கொடுக்கின்ற கேது பகவானையும் வணங்க வேண்டும். இப்படி தினமும் வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்தாதனால். இப்படி ஆழ்வார்கள் அத்தனை பேரும் உயர்ந்த குலத்தில் பிறந்தவர் அல்ல. நாயன்மார்களும் அப்படித்தான். என்ன, அதனால இது சைவம் வைணவம் என்பதற்கு இதில் வேலை கிடையாது. பொதுவாக ஒரு விடுதி, ஒரு ஹோட்டலில் நீங்கள் பார்த்தா பியூர் வெஜிடேரியன் போட்டிருப்பாங்க. என்ன அர்த்தம்? சைவம். இதில் வைணவம் எங்கே போட முடியுமோ? இது அசைவம் அல்லாத இது உணவு விடுதி, ஹோட்டல், அவ்வளோதான். இதிலே நம்முடைய வைணவம், சைவம், ஸ்மார்த்தம் இப்படியெல்லாம் போயிட்டு இருந்தால் இது பிரிவினையைத்தான் பேசும். ஆகையினால இந்த கிரகங்கள் எல்லாரும் சைவத்தை வைணவத்தை ஒற்று வருகின்றதா? கூடலழகர் கோவிலிலே நவக்கிரகம், மதுரையிலே பார்த்தால் நவக்கிரகம் இருக்கின்றது. பெருமாள் கோயிலிலே நவக்கிரகம் வைணவத்தை சார்ந்தது அல்ல. அதெல்லாம் நிறைய விஷயம் இருக்கின்றது. குறைந்த யோஜனை, குறைந்த திறமை, படிப்பு உள்ளவர்கள் இப்படி சொல்லுவார்கள். அதிகமாக படித்த வித்தை உள்ளவர்களை ஒரு குருவாக நீங்கள் இன்னும் இதைவிட, நாங்கள் சொல்லுவதை விட பெரிய மொக உன்னதமான, அதி உன்னதமான ஞானம், தர்க்க சாஸ்திரம், யுக தர்ம சாஸ்திரம், இப்படி வேதம், வேதாந்தம், அத்வைதம், துவைதம், விசிஷ்டாத்வைதம் சகலத்தையும் ஞான விஷயங்களை தெரிந்தவர்களும் நீங்கள் கேட்டு செய்ய வேண்டும். ராகுக்கு பிரீத்தியான உளுந்து, கேதுக்கு பிரீத்தியான கொள்ளு, இவைகளை படைப்பதும், அப்படி கேதுக்கு பிரீத்தியான ஹயக்ரீவருக்கு பிரீத்தியான கொள்ளைத்தான் நாம் நன்றாக சுத்தம் செய்த கொள்ளை ஊற வைத்து வேக வைத்து வெல்லம் கலந்து ஹயக்ரீவர் காயத்ரி மந்திரத்தை ஓதி குதிரைக்கு அஸ்வினி நட்சத்திரம் கொடுக்க சொல்லுகின்றோம். இப்படி சொல்லிக்கொண்டே போனால் போய்கொண்டே இருக்கலாம். ஆனால் குரு சொல்வதை அப்படியே மனமாற ஏற்று கண் மூடி செய்தால் இதில் கலக்கமோ தவறோ ஏற்படாது. தான் தோன்றித்தனமாக ஏதோ பண்ணினால் நமக்கு சிரமம் வரும்போது யார் உதவி செய்வார்கள்? குருவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தையே நமோ நமः. இப்படி நிறைய வைணவ சம்பிரதாயத்தில் ஸ்ரீமான் வேதாந்தா அப்படின்னு இருப்பாங்க.
அப்படி வேதாந்தாச்சாரியோ வர்யோமே சந்நிதத்தாம் சதாகிருதி. அங்க என்ன சொல்ற, குருப்பியா தத் குருப்பியச்ச நமோ வாக்கம் மதீமகே பிரணீமகேச்ச அப்படின்னு ஆரம்பிக்கிறது. காரணம் என்ன? எல்லாம் ஒன்றுதான். பிராமணேஷமிருதம் இதம் ஏன தேவா பவித்ரேன ஆத்மானம் புனதேசதாக. வேதம் சொல்றது பிராமணன் எப்படி இருக்கணும், அப்படி இல்லையே. அதனால பிரித்து பேசுவது என்பது நமக்கு ஒரு கைவந்த கலையாக வைத்து விட்டோம். ஆனால் பாக்கி எல்லாவற்றிற்கும் அதை கடைபிடிக்கிறோமா, அனுஷ்டானம் செய்கின்றோமா என்பது பெரும் கேள்விக்குறியாகவே போய்கொண்டிருக்கிறது. இப்படி தினமும் கிரகத்தை எந்தெந்த இடங்களிலே இருக்கின்றது, ஜாதகத்தை பஞ்சாங்கத்தை படிப்பதும் எழுதுவதும் வாசிப்பதும், தினமும் திதி வார யோககரண நட்சத்திரங்களை பற்றி குறிப்பிடுவதும் சொல்வதும் உபயோகமுள்ள தகவல். எல்லோருக்கும் நல்லதே நடக்கும். பஞ்ச அங்கங்கள், பஞ்ச இந்திரியங்கள், பஞ்ச அமிர்தங்கள், பஞ்ச பூதங்கள், பஞ்ச கவ்யங்கள், இப்படி எல்லாம் ஐந்து ஐந்து ஐந்தாக போய்கொண்டிருக்கின்ற காலங்கள். இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் எல்லோரும். நீங்கள் தெரிந்தால்தான் உங்களுடைய எதிர்கால தலைமுறைக்கு நல்லது. இனிமேல் எதிர்காலத்திலே குழந்தைகளுக்கு பாதுகாப்பற்ற நிலைமை, தாறுமாறான நடப்பு இதெல்லாம் ஏற்படும் என்று பல வருடங்களாக நமது வாத்தியார் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் இப்பொழுதே உங்களையும் மாற்றிக்கொண்டு முதலில் ஒட்டு பொட்டு ஸ்டிக்கர் பொட்டை எடுத்தால் உங்களுக்கும் நல்ல குணம் வரலாம். அதை வைத்து கொண்டிருந்தால் உங்கள் கணவர் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமா வேண்டாமா? கணவனை படுக்கையிலே போட்ட எத்தனையோ புண்ணியவதிகளை பார்த்து விட்டோம். கணவன் கையேந்தி நிற்கின்றது காரணம் பொட்டு வைத்த முகமோ, என்ன பொட்டு, குங்கும பொட்டு, ஒட்டு பொட்டு முத்த முகமோ என்று கிடையாது. இப்படி நிறையாக இருக்கிறது. பூக்களை தொடுக்கும் முறை, பூக்களை அதாவது இடைவெளி விடாமல் சேர்த்துத்தான் கட்ட வேண்டும். தனித்தனியாக கலக்க கட்டின பூன்னு சொல்கிறாங்க. 3 முழம் வாங்கிட்டு வா, நெருக்கி கட்டிய பூ மாலையைத்தான் உபயோகப்படுத்த வேண்டும். இப்படி பூக்கள் தொடுக்கும் முறைகள் எல்லாம் பெண்கள் ஒரு குரு மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும். மடிசாரி அணிந்து கொள்ள வேண்டும். இப்படி எவ்வளவோ கோடி நடைமுறை பழைய காலத்து நடைமுறைகளை மறந்துவிட்டு புதிதாக ஒன்றை ஏற்படுத்துவது வேண்டாம். பழையதை விடவும் வேண்டாம், புதியதை பிடித்து கொண்டு சிரமப்பட வேண்டாம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்து உடைய அருளால் அருணாச்சலா.